Hi friends, Aha Kalyanam serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க மகா வந்துட்டு, இவர் எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவர் எதுக்காக ஸ்வேதாவை இவ்வளோ நேரத்துக்கு போய் பார்க்கணும், இவர் மேலே எந்த தப்புமே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஸ்வேதாவுக்கு ஏதோ பிரச்சனை போல், அதனால தான் அவளை சமாதானப்படுத்துறதுக்காக வந்து போயிருக்காரு. மற்றபடி அவர் ஸ்வேதாவுக்கு ஸ்வேதாவுக்கும் இவ்வளோ இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் அவரை தப்பாக யோசிக்காதீங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் அவரை எதுவுமே யோசிக்கல, நீங்கள் வாங்க ஆஃபீஸ்க்கு போகலாம். இல்லை, நான் ஆஃபீஸ்க்கு வரலை, நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ஸ்வேதா கிட்ட சூர்யா வந்து சொல்கிறாங்க, உங்களை உனக்காக நான் இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை வந்து யோசிச்சு பார்த்து ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. மகா வந்து வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடி.